பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நெருக்கப்பட்டு காணப்படுகிறீர்களா? கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? வியாகுலத்தோடு இருக்கிறீர்களா? என் நெருக்கத்தை யார் மாற்றுவார்கள்? நான் தேவ சமூகத்தில் அழுது விழிக்கிறேன், ஆனாலும் என் நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கவில்லையே, என்னை அநேகர் நெருக்கி கொண்டிருக்கிறார்களே என்று தேவ சமூகத்தில் எத்தனை பேர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 54:7 இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். நம்முடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா நெருக்கத்தையும் அவர் நீக்கி உங்களை விடுவிக்க சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேக நெருக்கங்கள் அவனை சூழ்ந்து கொண்டு வந்தது. தன் மாமனாராகிய சவுல் தாவீதை நெருக்கப்படுத்தி கொண்டிருந்தான். அவனை எப்படியாவது கொல்ல வேண்டும், அவனை வீழ்த்த வேண்டும், அவன் இந்த சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடாது என்று சொல்லி அவனை துரத்தி கொண்டே இருந்தான். ஆனால் தாவீதோடு தேவன் இருந்ததினால் தாவீதின் ஜீவனை பாதுகாத்தார். குகைகளிலும் மலைகளிலும் பள்ளத்தாக்குகளிலும் தாவீது ஒளிந்து கொண்டு தன் ஜீவனை பாதுகாத்து கொண்டான். ஆண்டவர் எல்லா நெருக்கத்திலும் இருந்து தாவீதை விடுவித்தார். சவுலுக்கு பிறகு தாவீது இஸ்ரவேல் சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்தான். 40 வருஷம் ஆட்சியில் அவனுடைய ஆட்சி சமாதானமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் குடும்பத்தை அநேகர் நெருக்கி கொண்டிருக்கலாம். நீ பயத்தோடு நெருக்கத்தை கண்டு பயந்து ஓடிக்கொண்டிருக்கலாம். இந்த நெருக்கத்திலிருந்து என் ஜீவனை எப்படியாவது தப்பித்து கொள்ள வேண்டும். என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, வியாதி என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, கடன் பாரம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறதே, உற்றார் உறவினர்கள் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்வேன்? இவர்களிலிருந்து நான் தப்பித்து கொள்ள முடியாதா? என் ஜீவனை பாதுகாத்து கொள்ள வேண்டுமே என்று சொல்லி அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விடுவிப்பேன், உன்னை நெருக்குகிறவர்கள் மத்தியிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. எங்களுக்கு உண்டான எல்லா நெருக்கத்திலும் இருந்து எங்களை நீக்கி எங்களை விடுதலை பண்ணின கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதுனால நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய நெருக்கங்களை தேவன் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய நெருக்கங்களை தேவன் மாற்றி போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தை எனக்குத்தான், இந்த வார்த்தை எனக்காகத்தான் பேசி கொண்டிருக்கிறார்கள், இந்த வார்த்தையில் என்னுடைய பாரம் குறைக்கப்படுகிறது என்று எத்தனை பேர் இந்த வார்த்தையை வாஞ்சித்து பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் தேவன் விடுதலை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் ஒரு நெருக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகள் குடும்பங்களிலிருந்து அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவாவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் கட்டி எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு விடுதலையை தேவன் கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.